வணக்கம் நண்பா, இன்னைக்கான வீடியோல எதை பத்தி பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசி ஒரு வாரமா நம்ம சேனல்ல எந்த ஒரு வீடியோ இருந்திருக்காது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா எக்ஸாம் தான், ஓகேங்களா? ஸோ நான் கண்டென்ட் இல்லாமல் வீடியோ போடாமல் இருந்ததே இல்லை. ஸோ நிறைய கண்டென்ட்ஸ் வந்து இருக்கு. ஆனால் எக்ஸாம்னால தான் வீடியோஸ் போட முடியல. ஆனால் இனிமேல் டெய்லியும் வீடியோஸ் உங்களுக்காக அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ அதனால நம்ம சேனலை எப்போ சப்போர்ட் பண்ணுற மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நான் கடைசியாக போட்ட வீடியோவில் ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன். ஸோ இந்தியன் டீம் இந்த வேர்ல்டு கப் இல்லைனா ஏதோ ஒரு வேர்ல்டு கப் கண்டிப்பாக தோக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். நான் ஏன் சொன்னேன், என்ன காரணம், அதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி புதுசாக வந்து நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்கள் கபடி ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அதே போல் தினந்தோறும் கபடி அப்டேட்ஸ் போட போகிற உங்கள் ஸ்போர்ட்ஸ் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் நான் ஏன் இந்தியன் டீம் வேர்ல்டு கப்பில் தோக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் பேசிக்லேருந்தே ஆரம்பிக்கலாம். எல்லா கபடி பிளேயருக்கும் இருக்கிற ஒரே ஆசை இந்தியன் டீமுக்காக ப்ளே பண்ணணும் அப்படிங்கிறது தான். என்னதான் இன்டர்நேஷனல் மேட்சஸை விட பிகேல வந்து பாப்புலர் அவ்வளோ டிஃபிகல்ட்டாக இருந்தாலும் இன்டர்நேஷனல் மேட்சஸில் இந்தியன் டீமுக்காக ரெப்ரசென்ட் பண்ணி ப்ளே பண்ணணும் அப்படிங்கிறது வந்து எல்லா கபடி பிளேயர்ஸோட ஒரு கனவுனே சொல்லலாம். ஸோ அப்படி இந்தியன் டீமுக்காக ப்ளே பண்ணுறதுக்காக தான் இந்த ஃபார்ட்டி பிளேயர்ஸ் ப்ரிப்பரேஷன் கேம்பை வந்து வச்சிருந்தாங்க. ஸோ இந்த ஃபார்ட்டி பிளேயர்ஸ் ப்ரிப்பரேஷன் கேம்பில் இந்த நாற்பது பேரையும் செலக்ட் பண்ணது கரெக்ட் தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இந்தியாவை பொறுத்தளவு பல டேலண்ட்ஸ் இருக்காங்க. எல்லாருக்கும் ஃபேர் சான்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் ஃபார்ட்டி பிளேயர்ஸ் ப்ரிப்பரேஷன் கேம்ப் வந்து வச்சிருக்காங்க. இல்ல நல்ல பிளேயர்ஸ் தான் எடுக்கணும் அப்படின்னா அவங்க ஃபிஃப்டீன் பிளேயர்ஸ் இருபது பிளேயர்ஸ் ப்ரிப்பரேஷன் கேம்பே வைக்காம டேரக்டா இந்தியன் டீமுக்கு ஒரு சில பிளேயர்ஸை செலக்ட் பண்ணி கொண்டு போயிருக்கலாம். எல்லாருக்கும் ஃபேர் சான்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஃபார்ட்டி பிளேயர்ஸ் ப்ரிப்பரேஷன் கேம்பை வந்து வச்சிருக்காங்க. ஆனால் இந்த நாற்பது பிளேயர்ஸே எடுத்தது கரெக்டா, அதாவது டேலண்ட்டை பேஸ் பண்ணி எடுத்ததுல இந்த நாற்பது பிளேயர்ஸும் கரெக்டானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவேன். சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ பரத் ஹுட்டா இருபத்தி நாலு பாயிண்ட் செவன்டீன்த் சீனியர் நேஷனல் கேம்ஸ்ல எடுத்தாரு. ஆனால் பவானி ராஜ்புட் வெறும் பதினாலு பாயிண்ட் எடுத்த பவானி ராஜ்புட் உள்ள இருக்கிறாரு. ஆனால் பரத் ஹுட்டாவை ப்ரிப்பரேஷன் கேம்ப் கூட எடுக்கல. சரி, அப்போ இதுல இருந்தே தெரியுது அவங்க டேலண்ட்டை பேஸ் பண்ணி தான் எடுக்கிறாங்க அப்படின்னு. அப்படி டேலண்ட்டை பேஸ் பண்ணி எடுக்கிறீங்க அப்படின்னா ஏன் தமிழ்நாட்டில இருந்து ஒரு பிளேயர் கூட இல்லை? அஜித் குமார் அண்ணன் ஏன் இல்லை? சுதாகர் அண்ணன் ஏன் இல்லை? இந்த மாதிரி கேள்விகள்லாம் எழும்புது. அஜித் குமார் அண்ணன் நாற்பது பாயிண்ட் செவன்டீன்த் சீனியர் நேஷனல் கேம்ஸ்ல வந்து எடுத்திருக்காரு. அதுல ரெண்டு முக்கியமான மேட்ச், ரெண்டு பெரிய டீம்ஸ், ராஜஸ்தான் டீமுக்கு அகேன்ஸ்டாவும் சரி, ஹரியானா டீமுக்கு அகேன்ஸ்டாவும் சரி செம பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்தார். அவரை ஏன் எடுக்கல? சுதாகரன் இருபத்தி ஏழு பாயிண்ட் எடுத்திருந்தாரு. அந்த ஏழு பாயிண்ட் தவிர மிச்சம் இருபது பாயிண்ட்டும் பிளே ஆஃப் நேரத்தில் கிரிட்டிக்கலான நேரத்தில் எடுத்தாரு. ராஜஸ்தான் டீமுக்கு அகேன்ஸ்டா இந்தியன் ரயில்வேஸ் டீம் பிளே பண்ணும்போது கடைசி ஒருத்தரா இருப்பார் சுதாகரனை. சுதாகரனை சப்ஸ்டியூட் பண்ணி கொண்டு வருவாங்க. அவர் கடைசி நேரத்தில் போய் ஒரு சூப்பர் ரேட் எடுத்தனால தான் அந்த மேட்ச் மாறும். அதுக்கப்புறம் அபினேஷ் ஒரு சூப்பர் டேக்கிள் பண்ணனால தான் அந்த மேட்ச் வந்து இந்தியன் ரயில்வேஸ் டீம் கிட்டே வந்துச்சு. இல்லைன்னா அங்க குவாலிஃபயர்ஸ்லேயே இந்தியன் ரயில்வேஸ் டீம் வந்து வெளியே அடிச்சு பத்திருப்பாங்க ராஜஸ்தான் டீம். ஸோ அந்த மாதிரி கிரிட்டிக்கலான நேரத்தில் பிளே ஆஃப் மேட்சஸ்ல நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ண பிளேயரை ஏன் எடுக்கல? அவங்க எல்லாருக்கிட்டையும் டேலண்ட்ஸ் வந்து இருக்கு. நான் வந்து கண்டிப்பா இப்போ இந்த ஃபார்ட்டி பிளேயர்ஸ்ல ஏதாவது ஒரு சில பிளேயர்ஸை கம்பேர் பண்ணி தான் சொல்லணும், ஓகேங்களா? ஸோ பவானி ராஜ்புட் ஸோ பவானி ராஜ்புட்டுக்கு பதிலாக அஜித் குமார் அண்ணன் எடுக்கலாமா? ஏன் பிகேலயும் நல்ல பர்ஃபார்மன்ஸ் அஜித் குமார் அண்ணன் பவானி ராஜ்புட்டை விட நல்லா தான் பண்ணியிருக்காரு. செவன்டீன்த் சீனியர் நேஷனல் கேம்ஸ்லயும் பிரமாதமாக தான் பண்ணியிருக்காரு. ஸோ நான் என்ன சொல்றேன் அப்படின்னா பவானி ராஜ்புட்டை பொறுத்தாலும் அந்த அளவுக்கு பெருசாக ஸ்கில்ஸை வந்து யூஸ் பண்ண மாட்டார். போனஸ் அதிகமாக எடுப்பார். ஆனால் அதிகமாக ஸ்கில்ஸ் அவர்கிட்ட இருந்து ஸ்கில்ஸோட வேரியேஷன்ஸ் வந்து கிடைக்காது, ஓகேங்களா?
ஆனால் அஜித்குமார் அண்ணே அப்படி இல்லை, ஸ்கில்ஸோட வேரியேஷன்ஸ் வந்து நிறைய கிடைக்கும். ஸோ ரொம்ப ஸ்பீடாலாம் இருக்க மாட்டார், மைண்ட் கேம் மைண்டை வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவார். ஸோ அதெல்லாம் பவானி ராஜ்புட் கிட்ட வந்து கொஞ்சம் கம்மி தான், ஓகேங்களா? ஸோ ஸ்பீடாக இருப்பாருங்க, மைண்ட் அந்த அளவுக்கு யூஸ் பண்ணுவாரான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அதே போல் நேற்று ப்ளே பண்ண ககன கவுடாலாம் டீமுக்குள்ளே வந்துட்டாருங்க. ஸோ ககன கவுடாவை பொறுத்தளவு அந்த ஹைட்டை பயன்படுத்தி தான் பல ஸ்கில்ஸை வந்து டெலிவர் பண்ணுவார், ஓகேங்களா? அவர் போனஸ் எடுக்கிறதும் ஹைட்டை பயன்படுத்தி தான், டச் எல்லாமே அவர் ஹைட்டை பயன்படுத்தி தான் எடுப்பார். ஆனால் ஒரு பிளேயர் டிஃபென்ஸில் ஒருத்தர் பிடிக்கிறார் அப்படின்னா ரியாக்ஷன் வந்து ரொம்பவே ஸ்லோவாக இருக்கும் அவர்கிட்ட. ஸோ ஒரு வாட்டி பிடிச்சிட்டார் அப்படின்னா உடனே நின்றுவார், ஒரு ஸ்ட்ரகிள் இருக்காது, ஒன்றுமே இருக்காது, ரியாக்ஷன் டைம் வந்து ரொம்ப புவராக இருக்கும், ஓகேங்களா? அதை கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா சுதாகரன்ட்ட பல ஸ்கில்ஸ் இருக்குது, ஸ்பீடாக இருப்பார், ஹைட்டாக இருக்கிறாரு. ஸோ பல வேரியேஷன்ஸ் வந்து உங்களுக்கு ஸ்கில்ஸை பொறுத்தவங்க காட்டிப்பார், ஸ்பீடாகவும் இருப்பார். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு பிளேயரை ஏன் நீங்கள் ப்ரிப்பரேஷன் கேம்பில் எடுக்கல அப்படிங்கிறதா ஒரு கேள்வி. அதே போல தான் அஜித்குமார் அண்ணனையும் நீங்கள் எடுத்திருக்கலாம், ஆனால் ஏன் எடுக்கல? புதுசாக வந்து ஒரு சில யங்ஸ் யங் ரைடர்ஸ் எல்லாம் எடுக்கிறீங்க, பல காலமாக ப்ளே பண்ணிட்டு இருக்க அஜித்குமார் அண்ணன் எடுக்கல. புதுசாக நே போ நேற்று தாங்க இப்போ கடைசியாக நடந்த பிகேல சேர்ந்த நம்ம சுதாகரன் டேரெக்டாக இந்தியன் ரயில்வேஸ் டீமுக்கு போறாரு அப்படின்னா அவர்கிட்ட எவ்வளோ டேலண்ட் இருந்திருக்கும். ஸோ அதனால தான் இந்தியன் ரயில்வேஸ் டீமுக்கு போகிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கிரிட்டிக்கலான நேரத்தில் இந்தியன் ரயில்வேஸ் டீமுக்கு பிளே ஆஃப்ல பர்ஃபார்ம் பண்ண சுதாகரன் ஏன் எடுக்கல? ஸோ இதுதான் என்னோட கேள்வி. அதே போல் உங்க எல்லாருக்கும் இன்னொரு இன்ஃபர்மேஷன் சொல்லட்டுமா? செவன்டீன்த் சீனியர் நேஷனல் கேம்ஸ்ல தமிழ்நாடு டீம் ப்ரீ குவார்டர் ஃபைனல்ஸ் வரைக்கும் குவாலிஃபை ஆயிருந்தாங்க. ஆனால் தமிழ்நாடு டீம்ல இருந்து ஒரு பிளேயர் கூட இந்தியன் ப்ரிப்பரேஷன் கேம்புக்கு போகல. ஆனால் உத்தரகாஞ்சல் டீம் வந்து குரூப் மேட்சஸ்லேயே எலிமினேட் ஆயிட்டாங்க. அந்த டீம்ல இருந்து ரெண்டு டிஃபெண்டர்ஸ் வந்து போயிருக்காங்க. ஒன்று ராகுல் சத்பால், இன்னொன்று அங்கித். ராகுல் சத்பால் ஹரியானா டீமுக்கு கார்னர் பொசிஷன் ப்ளே பண்றாரு. அங்கித் வந்து பாட்னா பைரேட்ஸ் டீமுக்கு இந்த சீசன் தான் டெபியூட் பண்ணி நல்லா பண்ணாரு. ஸோ அவங்க பிகேல பண்ணியிருக்கட்டுமே, செவன்டீன்த் சீனியர் நேஷனல் கேம்ஸ்ல பண்ணியிருந்தாங்களா? அதுதான் கேள்வி. குரூப் மேட்சஸ்ல எலிமினேட் ஆயிட்டாங்க. அப்போ தமிழ்நாடு டீம் ப்ளே பண்ண மேட்சஸ் விட கம்மியாக தான் அவங்க ப்ளே பண்ணியிருப்பாங்க. அந்த குரூப்பை பொறுத்தளவு ஹரியானா டீம் மட்டும் தான் ஸ்ட்ராங்கான டீம், மற்ற எல்லா டீமும் சின்ன சின்ன டீம். அந்த சின்ன டீம் கிட்டேயே தோக்குறாங்களே, அப்போ நினைச்சு பாருங்க அவங்க எந்த லெவல்ல இருந்திருக்காங்க. அந்த டீம்ல இருந்தே நீங்க பிளேயர்ஸை செலக்ட் பண்றீங்க, ஆனா தமிழ்நாடு டீம்ல இருந்து ஏன் செலக்ட் பண்ணல? அதே போல எனக்கு இன்னொரு டவுட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த குரூப் மேட்சஸ் எல்லாம் ஹரியானா டீமுக்கு அகைன்ஸ்டா அந்த குரூப்ல செலக்ட் ஆனது வந்து பாத்தீங்கன்னா ஹிமாச்சல் பிரதேஷ் டீம். ஹிமாச்சல் பிரதேஷ் டீம்ல ஒரு பிகேல பிளே பண்ண பிளேயர் கூட இல்லை. எல்லாரும் சின்ன சின்ன பசங்க பிரமாதமா பிளே பண்ணி பல ஸ்கில்ஸ் எல்லாமே பயங்கரமா பண்ணி உத்தரகாண்ட் டீமை தோக்கடிச்சு வெளியே அடிச்சு பத்துனாங்க, ஓகேங்களா? ஸோ அதுதான் உண்மை. ஸோ அவங்க சூப்பராக ப்ளே பண்ணாங்க. ஹிமாச்சல் பிரதேஷ் டீம் சூப்பராக ப்ளே பண்ணி அவங்கள வெளியே அனுப்பிட்டாங்க. வெளியே அனுப்பின டீம்ல இருந்தே நீங்கள் பிளேயர்ஸ் எடுக்கிறீங்க, தமிழ்நாட்டுல இருந்து தமிழ்நாட்டு டீம்ல இருந்து பிளேயர்ஸ் எடுக்கிறது உங்களுக்கு எங்கேயா வலிக்குது? அதே போல இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன். சொந்த ஸ்டேட்டை விட்டுட்டு மற்ற ஸ்டேட் டீமுக்காக ப்ளே பண்ணி நல்லா ப்ளே பண்றவனெல்லாம் தூக்கி தலைக்கு மேலே தூக்கி வச்சு ஆடுறீங்களே, சொந்த ஸ்டேட்டுக்காக ப்ளே பண்ணி நல்லா ப்ளே பண்றவன எதுக்கியா எடுக்க மாட்டேங்கிறீங்க? ஸோ நம்ம அவ்வளோதான் நண்பா. ஸோ நம்ம அஜித்குமார் அண்ணே, சுதாகரன் எல்லாருமே டேலண்டான பிளேயர்ஸ் தான். அதே போல் ககன கவுடா, பவானி ராஜ்பூட், நீரஜ் நர்வால் இவங்க எல்லாருமே டேலண்டான பிளேயர்ஸ் தான். ஸோ நான் ஏன் கம்பேர் பண்ணேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கம்பேர் பண்ணால் தான் தெரியும். ஸோ நம்ம பசங்க போகிறதுக்கு நிறைய பொட்டன்ஷியல் இருக்குது, எல்லா தகுதியும் இருக்குது, ஆனால் எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு புரியும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் அவங்க வந்து கம்பேர் பண்ணேன். அதை தாண்டி அவங்களுமே நல்ல பிளேயர்ஸ் தான், நம்ம கிட்ட இருக்க பிளேயர்ஸும் நல்ல பிளேயர்ஸ் தான். ஸோ நான் இந்த ஒரு சின்ன விஷயத்துக்காக தான் அந்த கம்பேர் கம்பேரிசன் வந்து கொண்டு வந்தேன், ஓகேங்களா? ஸோ ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு எடுக்கும்போது கம்பேரிசன் கொண்டு வந்து தான் ஆகணும், ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான், ரொம்ப வருத்தமாக இருக்கு நண்பா. ஏன்னா நம்ம தமிழ் பசங்க இல்லாமல் ஸோ கண்டிப்பாக ஒரு நாள் நிலமை மாறும், ஓகேங்களா? ஒரு காலத்தில் இந்தியன் டீமில் பல தமிழ் வீரர்கள் இருந்தாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்போல்லாம் எவனுக்கும் ஒரு கபடியும் தெரியாது. நம்ம தமிழ்நாட்டில் உள்ளவங்களுக்கு நல்ல கபடி தெரியும். அதனால ஒரு காலத்தில் தமிழ் பிளேயர்ஸ் நிறைய பேர் இந்தியன் டீமில் இருந்தாங்க. தமிழ்நாடு டீம் வந்து ஒரு நல்ல பர்ஃபார்மன்சஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா தமிழனுக்கு தான் கபடி அப்படின்னா அப்போதைக்கு என்னன்னு தெரியும், ஓகேங்களா? அதுவே மற்ற ஸ்டேட்காரனுக்குலாம் ஒன்றும் தெரியாது. அதனால தான் தமிழ் வீரர்கள் அவ்வளோ பேர் இருந்தாங்க. இப்போ மற்ற ஸ்டேட்காரனும் கற்றுக்கிட்டு நம்ம தமிழ் பிளேயர்ஸை உள்ளே எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ நிறைய ஃபேவரட்டிசம் காணிக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ என்னோட ஒப்பீனியன் இது. ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ நாளைக்கு இன்னொரு நல்ல வீடியோவில் நாளைக்கு பார்க்கலாம்.